அங்கே தெரியுறாங்கல்ல, அந்த பாட்டிக்கு வந்து நூற்றி பத்து வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. நிதானமாக தான் இருக்காங்க. ஆனால் அவங்களால ஷாம்பு வாங்க ரோட்டை கிராஸ் பண்ண முடியல. சரி, நான் வாங்கி கொடுத்தேன். ஒரு ரூபா கையில் வச்சுருந்தாங்க. அவங்க வந்து நான் வந்து அந்த ஒரு ரூபா காசு கொடுத்துட்டு ஒரு ஷாம்பு தான் வாங்கிக்குவேங்கிறாங்க. நான் ஒரு அஞ்சு ஷாம்பு வாங்கி கொடுத்தேன். வந்து கரெக்டாக என் வண்டியை கண்டுபிடிச்சி அங்கே வந்து நிற்கிறாங்க. அதை என்கிட்ட கொடுத்துட்டு தான் போவேன்னு. ஃபஸ்ட்டு அவங்க வேணவே வேணான்னாங்க. நான் இல்லை கொடுங்கன்னு கொடுத்துட்டு டக்குன்னு வண்டியை எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஆனால் அவங்க எங்கள் வீட்டு வாசலில் வந்து நின்றுக்கிட்டு, வண்டிக்கிட்ட நின்றுக்கிட்டு கொடுக்குறாங்க பாருங்கள்.
ஒன்று போதும்.
ஐயையோ!
போதும்மா, நீ வாங்காத கொடுத்து அதான் ஒரு புண்ணியம்.
இல்லை பரவாயில்ல, வச்சுக்கோங்க. நான் இது இந்த ஷாம்பு யூஸ் பண்ண மாட்டேன், உங்களுக்காக தான் வாங்கினேன்.
வேற வேணாண்டா.
ஆ
ஆ ஓ போ, ஆமாம், ஓ பார்த்துக்கோ. நீ வாங்காத கொடு,
அம்மாவா உங்களை பார்த்துக்க சொல்லு. பரவாயில்லண்ணா,
வாங்காத கொடுத்து அதான் ஒரு புண்ணியம்.
வச்சுக்கோங்க, அப்புறமேலு குளிங்க.
வேண்டாம், கொண்டு நீ தேய்ச்சிக்க போதும்.
சரி கிளம்பு.
இல்லை, பரவாயில்ல பரவாயில்ல.
சரி, பத்திரமா போகிறீங்களா?
ஏதோ பேட்டி ஏதோ நாச்சும் வாங்கியாந்து கொடுப்பிய,
சரி, ஓகே, பாய்.
பரவாயில்ல.